இந்திய ஜனநாயக வரலாற்றில் இருண்ட அத்தியாயங்களில் ஒன்றான அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு இன்று ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைவதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய மக்கள் இந்த தினத்தை சம்விதான் ஹத்யா திவாஸ் என்று அனுசரிக்கிறார்கள் என்றும், இந்த நாளில் இந்திய அரசியலமைப்பின் கூறுகள் ஒதுக்கி வைக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அப்போது அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைக்கப்பட்டதாக தெரிவித்துள்ள பிரதமர், பத்திரிகை சுதந்திரம் அழிக்கப்பட்டு பல அரசியல் தலைவர்கள், சமூக சேவையாளர்கள், மாணவர்கள் மற்றும் சாதாரண குடிமக்கள் சிறையில் அடைக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். சம்விதான் ஹத்ய திவாஸ் தினமான இன்று அவசர நிலைக்கு எதிரான போராட்டத்தில் உறுதியாக நின்றவர்களுக்கு பிரதமர் narendramodi மரியாதை செலுத்தினார். இதனிடையே புதுதில்லியில் the emergency diaries years that forged leader என்ற புத்தகத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று வெளியிட உள்ளார். அவசர நிலைக்கு எதிரான போராட்டத்தில் பிரதமர் narendramodiயின் பங்கை இந்த புத்தகம் ஆராய்கிறது. ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக பிரதமர் மோடி எவ்வாறு போராடினார் என்பதையும், அதை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் அவர் தனது வாழ்நாள் முழுவதும் எவ்வாறு பாடுபட்டார் என்பதையும் இந்த புத்தகம் தெளிவாக சித்தரிக்கிறது. அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட போது ஜனநாயகத்தை நிலைநாட்ட போராடியவர்களின் பங்களிப்பை எதிர்கால சந்ததி என்றும் நினைவு கூறும் என மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். அரசியல் சாசன படுகொலை தினத்தை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய ஜனநாயகத்தின் அந்த கருப்பு அத்தியாயத்தை மக்கள் இன்றும் நினைவு கூர்வதாக தெரிவித்துள்ளார். அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட விதம் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததற்கும் சர்வாதிகாரத்திற்கும் மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்ந்ததாகவும் கூறியுள்ளார். அவசர நிலை காலகட்டத்தில் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக போராடியவர்களின் பங்களிப்பு மக்கள் மனதில் என்றும் நிற்கும் எனவும் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டுள்ளார். இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஆங்கிலேயருக்கு எதிராக முதன் முதலில் சுதந்திர பிரகடனம் செய்து உயிர் நீத்த வீரரும் சிவகங்கை சமஸ்தானத்தின் இரண்டாவது மன்னரும் சுதந்திர போராட்ட வீராங்கனை வேலு நாச்சியாரின் கணவருமான சசிவர்ண முத்து வடுகநாதரின் இருநூற்று ஐம்பத்து மூன்றாவது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் உள்ள அவரது நினைவிடத்தில் சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தான பரம்பரை அறங்காவலர் மதுராந்தகி நாச்சியார், சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் பால்குடம் எடுத்து சென்று மரியாதை செலுத்தினர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகரில் உள்ள பாடந்துறை பகுதியில் கடந்த சில நாட்களாக காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதியில் சாதாரணமாக உலா வருகின்றன. இந்த நிலையில் பாடந்துறை பகுதியில் காட்டு யானைகள் உலா வந்த சிசிடிவி காட்சிகள் பதிவாகியுள்ளது. இரண்டு காட்டு யானைகள் பள்ளிவாசலில் நுழைந்து இரும்பு கேட்டை துதிக்கையால் கீழே தள்ளி சேதப்படுத்தி வெளியே வந்தது. இந்த சம்பவம் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே வனத்துறையினர் பாடந்துறை பகுதியில் உலாவரும் காட்டு யானைகளின் நடமாட்டத்தை கண்காணித்து வனத்திற்குள் விரட்ட கோரிக்கை விடுத்து அப்பகுதி மக்கள் கேரளா செல்லும் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் முன்புள்ள கடல் திடீரென உள்வாங்கி காணப்பட்டது. கோவில் கடற்கரை பகுதியில் உள்ள செல்வத்தீர்த்தம் பகுதியில் இருந்து ஐயா கோவில் வரை சுமார் ஐநூறு மீட்டர் நீளத்திற்கு கடல் எண்பது அடி உள்வாங்கி காணப்படுகிறது. இதனால் பச்சை நிற பாசி படிந்த பாறைகள் அதிக அளவில் வெளியே தெரிகின்றன. பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் பச்சை பாசிகள் படிந்த பாறைகள் மீது ஆபத்தை உணராமல் நடந்து சென்று வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுகாவிற்கு உட்பட்ட எடையர் எம்பேத்தி பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் நான்கு குழந்தைகள் ஆடு மேய்த்துக் கொண்டிருப்பதைக் கண்ட அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் விசாரணையில் அந்த குழந்தைகள் ஆந்திர மாநிலம் மேற்கு கோதாவரி உண்டி மண்டல் பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதும், குழந்தைகளை அவர்களது பெற்றோர்களிடம் தலா ஒரு லட்சம் கொடுத்து அழைத்து கொத்தடிமைகளாக வாத்து மேய்க்கும் தொழிலில் ஈடுபடுத்தியதாக தெரிகிறது. இதுகுறித்து மேலவாசல் கிராம நிர்வாக அலுவலர் அளித்த புகாரின்படி காவல்துறையினர் ஆந்திராவைச் சேர்ந்த இருவரை குழந்தை தொழிலாளர் சட்டப்படி கைது செய்து நான்கு குழந்தைகளையும் மீட்டனர்.